Hello everyone, welcome back to our channel Sharmila Mahalakshmi vlogs. நான் ஷர்மிளா. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட முப்பத்தி மூணாவது நாள். இன்றைக்கி போகி பண்டிகை. ஸோ போகி ரிலேட்டடாக வந்து நம்ம வந்து ரங்கோலி வரையலாம் அப்படின்னு சொல்லி வரைஞ்சேன். இன்றைக்கு வந்து என்ன சொல்கிறது, ஒரு மிக்சடு எமோஷன் கலந்த ஒரு டேனே சொல்லலாம். நல்லா காலையில் குளிச்சுட்டு புது ட்ரெஸ் போட்டுட்டு மேக்கப்லாம் பண்ணிவிட்டு வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தேங்க. காலையிலேயே வந்து ஒரு அஞ்சு மணி போல் விளக்கேற்ற ஆரம்பிச்சிட்டேன். வாசல்லேருந்து வந்து விளக்கேற்ற போகிறோம். முப்பத்தி மூணாவது நாள் அப்படின்னும்போது இன்னும் கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருந்துச்சு. நம்ம வந்து ஃபார்ட்டி எயிட் டேஸை நெருங்க போகிறோம், நம்ம வந்து சக்ஸஸ் பண்ண போகிறோம் அப்படின்றது. நம்ம வேண்டுதல் நடக்குதோ இல்லையோ, அந்த ஃபார்ட்டி எயிட் டேஸ் தொடர்ந்து நம்மளால் பண்ண முடியுமா அப்படின்றதே ஒரு கொஷின் மார்க்காக இருந்தது எனக்கு. ஸோ அதுவே எனக்கு சக்ஸஸ் பண்ண போகிறோம் அப்படின்றது ஒரு ஹாப்பினஸ். அதோட எனக்கு இந்த பூஜையெல்லாம் பண்ணுறது வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்குது. என்ன சொல்கிறது, எந்த ஒரு கவலையுமே இருந்தாலும் எனக்கு இந்த ஒரு பூஜை பண்ணிட்டோம், காலையில் சாமி கும்பிட்டோன்னொன்று எனக்கு அந்த விஷயங்கள்லாம் மறந்துடும், இதெல்லாம் சரியாயிடுன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு வருது. ஸோ இதுவே எனக்கு ரொம்ப ரிலாக்ஸ்டாக ஃபீல் ஆகுது. தேவையில்லாத சிந்தனைகள் எதுவும் என் லைஃப்பில் இப்போ கொஞ்ச நாளாகவே இல்லை. நம்ம ஐயோ இப்படி இருக்கே நம்ம லைஃப் அந்த மாதிரி எதுவுமே எனக்கு வந்து தாட்ஸ் வந்ததில்லை. ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்குது இந்த தேர்ட்டி த்ரீ டேஸும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நாள் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக தொடர்ந்து இதை பண்ணணும்னு தான் ஆசை வரும். ஸோ பார்த்திங்கன்னா நான் அஞ்சு மணிக்கே வந்து கரெக்டாக பிரம்ம தீபம் எல்லாமே ஏற்றி முடிச்சுட்டு எல்லாமே பண்ணிட்டேங்க. பண்ணி முடிச்சுட்டு ஒரு ஃபைவ் தேர்ட்டி போல் நினைக்கிறேன். நான் என்ன பண்ணேன்னா ஃபோனை வந்து ஆனில் இருந்துச்சு. அதை வந்து எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கை தவறி அப்படியே வந்து ட்ரைபாட்லேருந்து கீழே விட்டுட்டேன். ட்ரைபாட்லேருந்து ட்ரைபாடு மிஸ்டேக் கிடையாது, என் கை தான் தவறி கீழே விழுந்துருச்சு. அப்படியே குப்புற விழுந்ததுனால அப்படியே தெரிச்சிருச்சு, ஸ்க்ரீன் அப்படியே ப்ரோக்கன் ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப அழுகையாக வந்துருச்சு. அந்த ஃபோன் வீடியோ கூட ரெக்கார்ட் ஆகிருக்கு. நான் அதான் அதையும் எடிட் பண்ணி போட்டேன். அதில் பார்க்கும்போது எனக்கு கண்ணெலாம் கலங்கிடுச்சு, ஐயோ என்னது இது அப்படின்ட்டு. இன்னொன்று இந்த வருஷத்தில் முதல் அடின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஃபோன் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அந்த ஃபோனுக்கு இப்படி ஒரு கிராக் விழுந்ததே வந்து எனக்கு கொஞ்சம் ஃபீலிங்காக தான் இருந்துச்சு. அந்த டே ஃபுல்லாக ஃபீலிங்காக இருந்துச்சு. அப்புறம் ஒரு ம ஒரு டென் ஓ கிளாக் போல் கோயிலுக்கு போகலாம், எனக்கு மனசு சரியில்லைன்னு சொல்லி நான் அம்மா அக்கா எல்லாம் கிளம்பிட்டுருக்கோம். ஈஸ்வரன் கோயில், சிவன் கோயில். சிவன் கோயிலுக்கு மட்டும் சாதாரணமாக நம்ம வந்து நினச்சோடனே போயிட முடியாதுங்க. அவர் கூப்பிடணும் நம்மளை. அவர் மனசு வச்சா மட்டும்தான் நம்ம அவர் கோவிலில் காலடி எடுத்து வைக்க முடியும். ஸோ எனக்கு என்னமோ இன்றைக்கி அவர் கூப்பிட்ட மாதிரி ஃபீல் ஆகிடுச்சு. கிளம்பிட்டோம். கோலப்பொடி மட்டும் வாங்கிட்டு நான் அடுத்த நாள் பொங்கலுக்கு கோலப்பொடி வேணும்ன்ட்டு கோலப்பொடியெலாம் வாங்கிட்டு அப்படியே சாமி கோயிலுக்குள்ளே போயிட்டோம். சீரியஸாக வந்து அங்கே வந்து வீடியோ ஃபோட்டோஸ் எடுக்கக்கூடாது, உள்ள கருவறை அந்த மாதிரி எடுக்கக்கூடாது, சுற்றியும் எடுக்கக்கூடாது. நான் வந்து இப்போ போகிற வழியில் மட்டும் வீடியோஸ் எடுத்தோம், சும்மா உங்களுக்கு கவர் பண்ணி காட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இதை பார்த்திங்கன்னா நான் சாரீ வேர் பண்ணேன். இது வந்து அம்மாவோட சாரீ. என்கிட்ட இருக்க ப்ளவுஸை மேட்ச் பண்ணி அப்படியே கட்டிக்கிட்டேன். இங்கே ஊரில் இருக்கும்போது நம்மளோட டைப் ஆஃப் ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து இங்கே வித்தியாசமாக பார்ப்பாங்கல்ல. ஸோ அதனால் நான் வந்து கொஞ்சம் சாரீ கட்டிட்டு போகலான்னு சொல்லிட்டு கோயிலுக்கு மட்டும் சாரீ எடுத்துகிட்டு வந்தேன். பட்டு சாரீ இதெல்லாம் போட்டுட்டு ஓவர் டூ பண்ணிட்டு போனோன்னா எல்லோரும் நம்மளே பார்ப்பாங்க. ஸோ அதனால் நான் வந்து அதெல்லாம் பண்ண வேணான்ட்டு சிம்பிளாக வந்து சாரீ வேர் பண்ணிட்டு நானும் அக்கா மேட்சிங்காக போட்டுட்டு போனோம். எனக்கு வந்து அன்னைக்கு என்ன சொல்கிறது, அன்றைக்கி போகி பண்டிகை, அடுத்த நாள் பொங்கல். ஸோ அந்த ஒரு இதே இல்லாமல் எனக்கு வந்து ஐயோ ஃபோன் உடஞ்சிருச்சே, ஏதோ ஒரு நெகட்டிவாக விஷயம் நடந்துருச்சேன்ற தாட் மட்டும்தான் இருந்துச்சு. சிவன் கோவிலுக்கு போயிட்டு நெய் தீபம் ஏற்றிட்டு வந்தோன்னா அந்த கோவில்லேருந்து வீட்டுக்கு வர கேப்லேயே நமக்கு அந்த மனசு வந்து சரியாயிடும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவில் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதை கேட்ட உடனே தான் எனக்கு சிவன் கோயில் போகணும்னே ஒரு தாட் வந்துச்சு. அப்படியே அம்மா கூப்பிட்டேன், சரி இங்கே தான் இருக்கு வா போகலான்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. வீட்டு பக்கத்துலேயே தான் ஈஸ்வரன் கோவிலும். ஸோ போய் ப்ளசண்ட்டான ஒரு இடம், செம்ம அமைதியாக இருக்கும். அந்த இடமே நல்லா இருக்கும். அழகாக உட்காந்து சாமி கும்பிட்டு நூற்றி எட்டு போற்றி அங்கே முன்னாடி எழுதியிருப்பாங்க. ஸோ அதை உட்காந்து பொறுமையாக வாசிச்சுட்டு அப்புறம் தான் எந்திரிச்சு கிளம்பி வந்தோம். ரொம்ப வந்து கொஞ்சம் கஷ்டமான நாளாக எனக்கு ஃபீல் ஆச்சுங்க. ஏன்னா என்னோடய ஃபோன் உடஞ்சது வந்து இன்னுமே எனக்கு கஷ்டமாக இருக்குது. நான் இன்னும் சரி பண்ணுறதுக்கு எத்தனை நாள் ஆகும்னு எனக்கு தெரியலையா. ஸோ அதனால் ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த நாள் பொங்கலில் நம்ம வந்து ஒரு சாரீ வாங்கியிருக்கோம். அதுக்கு ப்ளவுஸ் வந்து இந்த டார்க் ப்ளூ இந்த கலரில் நம்ம வந்து மீஷோவில் ஆர்டர் போட்டிருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி சம்திங் இருந்தது, நம்ம த்ரீ செவன்ட்டிக்கு தான் வாங்கியிருந்தோம். நம்ம ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணோன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஆஃப் பண்ணுவாங்க, குறை குறைப்பாங்க, கொஞ்சம் ஆஃபர் கொடுப்பாங்க.
ஸோ அப்படி வந்து த்ரீ செவன்ட்டி சம்திங் போட்டு இந்த ப்ளவுஸ் வாங்கியிருந்தேன். நல்லா இருந்துச்சு. இதில் என்ன குறைனா, இந்த மணி மாதிரி இருக்குல்ல, இது பேர் என்ன, காயின்ஸ் மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ அது வந்து ஒன்று ரெண்டு வந்து விழுகுது, ஆட்டோமேட்டிக்காக விழுகுது. ஸோ அது கொஞ்சம் குறையா இருந்தது. மற்றபடி ஸ்டிச்சிங் சூப்பராக இருக்குது. ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா க எனக்கு சரியாக படலை, எனக்கு ஃபிட்டிங் சரியாக வரல. மேபி நான் வந்து சைஸஸ் கொஞ்சம் மாற்றி போட்டு பார்க்கணுன்னு நினைக்கிறேன். அது ப்ளவுஸ் ஒன்று வந்தது. அதுக்கப்புறம் நான் ஒரு என்னோடய ஃபேவரட், ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கின ஒரு நெக் பீஸுங்க இது. நான் ரொம்ப நாளாக விஷ்லிஸ்ட்டில் வச்சு பார்க்குற இதெல்லாம் எனக்கு இந்த நெக் பீஸ் தான் அடிக்கடி எனக்கு தோணும். நான் வந்து புரட்டாசி மாதமே வாங்கணும்னு நினச்சது வாங்க முடியல. அப்புறம் இந்த தடவை தான் வாங்கினேன். இதுவுமே the three fifty something வாங்கினேன். இதுக்கு இயரிங் வேறு வரும். இயரிங் வந்து நான் போட மாட்டேன், இவ்வளோ குட்டியாக நான் போட மாட்டேன். இது நெக் பீஸே பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி சைஸ் தான். நான் எதிர்பார்த்தது வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ் வரும்னு நினச்சேன். பட் இது குட்டி சைஸு. பட் ஆனால் கழுத்துக்கு அவ்வளோ அழகாக தெரிஞ்சுது. இந்த நெக் பீஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி நான் வாங்கியிருக்கேன். ப்ளவுஸும் பார்த்திங்கன்னா நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே வந்துச்சு. ஆரி ஒர்க்கோட கம்பேர் பண்ணுற அளவுக்கு இருந்துச்சு. லாங்லேருந்து பார்க்கும்போது ஆரி ஒர்க் ப்ளவுஸுன்ற மாதிரி தான் இருக்கும். மற்றபடி சூப்பராக இருந்துச்சுங்க. ஃபினிஷிங் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அந்த நெக் பீஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதாவது நம்ம ஆன்லைனில் எதாவது ஆர்டர் போட்டோம்னா அது நமக்கு டெலிவரி ஆகிறப்ப எவ்வளோ ஹாப்பினஸ் இருக்கும். பட் வந்து எனக்கு இந்த ஃபோன் உடஞ்ச அந்த இதில் எனக்கு அந்த ப்ளவுஸ் வந்திருக்கு, அந்த நெக் பீஸ் வந்திருக்கு, ஹாப்பினஸ்ஸே இல்லைங்க. அடுத்து பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறப்ப கூட எனக்கு அந்தளவுக்கு ஹாப்பினஸ் இல்லை. ஏன்னா எனக்கு அந்த ஃபோன் உடஞ்சதே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது இன்ன வரைக்கும். ஸோ அவ்வளோதாங்க இந்த டே நான் கவர் பண்ணேன். கொஞ்சம் கொஞ்சமாக அங்கங்கே எடுத்தேன். ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். புதுசாக நம்ம சேனல் பார்க்குறீங்களா, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். அண்ட் இதோடு நான் வந்து ஸ்டாப் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Okay, bye.